அன்பான மேசராசி நேயர்களே, இந்த ராசி மண்டலத்தில் மற்றவங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ராசி ஒன்று இருக்குன்னா அது மேசராசி தாங்க. குழந்தைய போல மனசும் குறும்புத்தனமும் நகைச்சுவை உணர்வும் கொண்ட ராசி மேசராசி தாங்க. சாதாரணமான விஷயங்களை கூட வேடிக்கையான விஷயங்களாக மாற்றிடுவீங்க. உங்களுடைய பேச்சால் சுற்றி இருக்கிற எல்லாரையும் கவலையை மறந்து சிரிக்க வைப்பீங்க. செவ்வாய் உங்களுக்கு அதிபதிங்கிறதுனால ரொம்பவே தைரியமானவங்க. ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் தன்னம்பிக்கையோடு போராடுவீங்க. இவங்ககிட்ட பிரச்சனை அப்படின்னு ஒருத்தர் நம்பி வந்துட்டாங்கன்னா சாகர வரைக்கும் தான் பக்கத்தில் வச்சிருந்து பாதுகாப்பாக பார்த்துக்குவாங்க. எப்போவுமே அமைதியாக இருப்பாங்க. அவங்க மனசில் ஆழமான விஷயங்கள் புதஞ்சிருக்கும். அவ்வளவு சீக்கிரத்தில் இவங்களை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. எந்த துறையாக இருந்தாலும் அதில் அதிகமான ஆர்வத்தை செலுத்தி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவாங்க. ரொம்பவே ஆற்றல் மிக்கவங்க. சட்டுன்னு அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செஞ்சு தர மாட்டாங்க. எது தப்பு எது சரி அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாங்க. மன உறுதி அதிகமாக இருக்கும். சுயமரியாதையை விரும்புவாங்க. எந்த ஒரு காரியத்தையும் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யாமல் விட்டுட்டு போக மாட்டாங்க. மேசராசிக்காரங்க ஒருத்தங்களுக்கு வாழ்க்கை துணையாக வராங்கன்னா அவங்க ரொம்பவே அதிர்ஷ்டம் செஞ்சுருக்கணும். மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் போட்டின்னு வந்துட்டால் முதல்ல நிற்பாங்க. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு போட்டி போடக்கூடிய திறமை இயல்பாகவே இருக்கும். அதனால் மற்றவங்க தான் இவங்களோட போட்டி போடுறதுக்கு கவனமாக இருக்கணும். இவங்க எப்போவுமே தான் ஜெயிக்கிறத மட்டும்தான் நோக்கமாக வச்சுருப்பாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பாசத்தை முழுமையாக வெளிப்படுத்த தெரியாது. ஆனாலும் முதல்ல குடும்பம், அதுக்கப்புறம்தான் மற்றதெல்லாம் அப்படிங்கிற அக்கறை அதிகமாகவே இருக்கும். எவ்வளவுதான் கோபக்காரங்களாக இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தை மற்றவங்க கிட்ட விட்டு கொடுக்க மாட்டாங்க. குடும்பத்தின் மேலே அளவற்ற அன்பும் மரியாதையும் வச்சுருப்பாங்க. மேசராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை எப்பவுமே அதிகங்கிறதுனால எல்லா விஷயங்களையும் செய்வாங்க. மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் கடவுளை முழுசாக நம்பக்கூடியவங்க, தன்னம்பிக்கை நிறைஞ்சவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தான் குடும்பம் நல்லா இருக்கணும், நண்பர்கள் நல்லா இருக்கணும், உறவினர்கள் நல்லா இருக்கணும், சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு தான் இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. இவங்க தைரியசாலி மட்டுமில்லை, புத்திசாலியாகவும் இருப்பாங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகிடுவாங்க. அதனாலேயே இவங்களுடைய நட்பு வட்டம் ரொம்ப பெருசாக இருக்குங்க. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 7வது இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். உங்களுடைய துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகமான உற்சாகத்தை கொடுக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் வெளிப்படும். அதனால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் உங்களுடைய முயற்சியை முழு மனசோட கொடுத்தீங்க அப்படிங்கன்னா எல்லா இடங்கள்லையும் நீங்கள் ஜெயிச்சு வருவீங்க.
சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நீச்சமான இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் ஆலோசனைகளை கேட்டுட்டு அதன் பிறகு முடிவை எடுக்கலாங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் வந்துட்டு போகும். தாய் மற்றும் உறவுகளால் உங்களுக்கு நிச்சயமாக மகிழ்ச்சி உண்டு. வீடு வாசல் சொத்து தொடர்பான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். கேது உங்களுக்கு 5வது இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அவங்க எந்த மாதிரியாக சாப்பிட்றாங்க, நல்லா தூங்குறாங்களா, மொபைல் அதிக நேரம் பார்க்குறாங்களா, எந்த மாதிரியான பழக்க வழக்கங்களோடு இருக்கிறாங்க, அவங்க யார்கிட்ட பழகுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சுக்கணும். பூர்வீக சொத்து தொடர்பான விஷயங்கள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகளை உடனே கையில் எடுக்காதீங்க, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு காத்திருக்கலாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கருத்து வேறுபாடுகள் வரும். இந்த கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கணும் அப்படின்னா முதல்ல மற்றவங்களை பேச வச்சு முழுமையாக கேட்டுட்டு அதற்கு பிறகு பொதுவான விஷயங்களை சாதகமான விஷயங்களை சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் பேசுகிறத தான் அவங்க கேட்கணும் அப்படின்னு பிடிவாதமாக இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனை அதிகமாகும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காதுங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டாளிகளோட கவனம் தேவை. வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு மருத்துவ செலவினங்கள் எல்லாம் ஏற்படும். கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. சனி உங்களுக்கு 12வது இடத்துல இருக்கிறதுனால தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு மிகப்பெரிய விஷயமாக மாறி ஆபத்தை உண்டாக்கும். அதனால் எந்த இடத்திலும் கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது. உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய அவசியம் இருக்குதுங்க. மறைமுகமாக உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும், வந்துட்டு போயிடும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் நீங்கள் எந்த இடத்துலையும் எடுக்கக்கூடாது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான கவனம் தேவை. தேவையில்லாமல் வீண் செலவுகளை செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை விட்டுட்டு இயற்கையான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுங்க. காதலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காதலில் உறுதியும் புரிந்து கொள்ளுதலும் அதிகரிக்கும். புதிய உறவுகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் வட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக கலந்துக்குவீங்க. திருமணம் குறித்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் 8, 14, 22.
அதிர்ஷ்டகரமான நாட்கள் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனி. அதிர்ஷ்டகரமான மலர் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மலரையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதிர்ஷ்டகரமான தெய்வம் முருகப்பெருமான். மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும். நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதிர்ஷ்டகரமான விஷயங்களை மனசில் வச்சுட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கூடுதலான பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட தேவதை உங்களை தேடி வரும். மேச ராசி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் தொழில் வளர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுதுங்க. புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. சனியும் குருவும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால பணம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் குழந்தைகள் மூலமாகவும் உறவுகள் மூலமாகவும் நல்ல புரிதல் மற்றும் மகிழ்ச்சி உண்டாகுங்க. உங்களுடைய எதிரிகள் கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். அவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன காரியங்கள் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கலாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் எடையில கவனமாக இருக்கணும். தூக்கமின்மை பிரச்சனை வரலாங்க. மேச ராசி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணம் மற்றும் பொருளாதாரம் ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. தொழில் மற்றும் வேலை குறித்து இனிமே கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய புதிய சிந்தனை மூலமாக புதிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யம் இருக்கும். குடும்ப விஷயங்களில் மூன்றாவது ஒரு நபரை தலையிடுறதை நீங்கள் தவிர்த்துக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நோய்களை தவிர்க்க முடியாது. காய்ச்சல், தலைவலி, தசைப்பிடிப்பு போன்ற தொந்தரவுகள் ஏற்படலாங்க. மேச ராசி கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீரும். மன அமைதி அதிகரிக்கும். வேலையிலும் தொழிலிலும் முன்னேற்றம் காணப்படும். மருத்துவ செலவுகளுக்கு சிலருடைய தேவை ஏற்படலாம். மன நிம்மதிக்காக உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு வரலாம். காலை மற்றும் மாலை நேரங்களில் தியான பயிற்சி செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மேச ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா சூரியன், குரு, சனி, கேது, ராகு போன்ற கிரகங்கள் எல்லாம் நல்ல பலன்களை கொடுத்தாலும் அந்த பலன்களை வாங்கிக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். கடவுள் பக்தியோட நீங்கள் எல்லா விஷயத்தையும் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கூடுதலான பலன்கள் கிடைக்குங்க.